ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய நெருக்கம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. அநேகரை தேவன் பக்கமாய் திருப்புகிறதாய் காணப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எங்கு பார்த்தாலும் எனக்கு நெருக்கம், இப்படி ஒரு நெருக்கத்திலே நான் வாழ்வதை விட நான் மரித்தால் நலமாய் இருக்குமே என்று சொல்லி கூட நீங்கள் யோசிக்கலாம். அந்த நெருக்கத்திலே தேவன் மிக பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்ன செஞ்சாராம்? உத்தரவு அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பயங்கரமான ஒரு நெருக்கம். மீன் வயிற்றுக்குள்ள யோனா போயிட்டார். போனதுக்கு அப்புறம் தான் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி என்ன செய்றாராம்? கூப்பிடுகிறார். அவர் உடனே உத்தரவு அருளி செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல மீனின் வயிற்றுக்குள்ளாய் யோனாய் கடந்து சென்று அந்த இடத்திலே அவன் எத்தனையாய் நெருக்கப்பட்டு இருப்பான் யோசிச்சு பாருங்களேன். அதே போல நெருக்கத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, எனக்கு போறதுக்குரிய இடமும் இல்லை, நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரே, என்னை நேசிக்கிறதுக்கும் ஒருவரும் இல்லை, நான் அதையை போல விடப்பட்டிருக்கேன் ஆண்டவரே, என்னை தேற்றுவார் ஒருவர் இல்லை, இப்படி ஒரு நெருக்கத்தில் நான் வாழ்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஆளே இல்லாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் நோக்கி பார்த்து கூப்பிட்டு இருக்கீங்களா? அந்த நெருக்கம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. இந்த மீனின் வயிற்றுக்குள்ள யோனா கடந்து செல்ல போய் தான் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டான். நினிவே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உன் பிள்ளையின் நிமித்தம் நீ நெருக்கப்படலாம், உன் கணவன் நிமித்தம் நீ நெருக்கப்படலாம், உன் மனைவியின் நிமித்தம் நீ நெருக்கப்படலாம், உன் பெற்றோரின் நிமித்தம் நீ நெருக்கப்படலாம். எல்லா நெருக்கத்திலும் தேவன் ஒரு விசாலத்தை கொடுக்க போகிறார், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஒவ்வொரு அனுபவத்தின் வழியாக நீ கடந்து வந்திருக்கிறாய். உன் அனுபவம் அநேகரை தேவன் பக்கமாய் திருப்ப போகிறது. உன் அனுபவம் அநேகருக்கு ஆறுதலை சொல்லுகிற வார்த்தையாய் கடந்து செல்ல போகிறது.
அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உனக்குள்ளாய் வைத்திருக்கிறார். அந்த கிருபை யோனாக்குள்ள இருந்ததுனால தான் அவன் மீன் வயிற்றிலிருந்து கூப்பிட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் விடுவித்தார். அவன் 40 நாட்கள் நினிவே அழிய போகிறது என்று சொல்லி அவன் சுற்றி திரிந்தான். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில தேவன் நெருக்கத்தில் ஒரு விசாலத்தை கொடுக்க போகிறார். அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய், அநேகரை ரட்சிப்புகளாய் வழிநடத்துகிற பாத்திரமாய், அநேகரை போதிக்கிற பாத்திரமாய் ஆண்டவர் உன்னை மாற்றப் போகிறார். அதுதான் இந்த நெருக்கம். அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னத்தின் ஆளுகை உம்முடைய பிள்ளையுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து செல்லட்டும் அப்பா. இந்த நெருக்கம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உடைய குடும்பத்திற்குள்ளாய் கொண்டு வரப்போகிறதப்பா. ஒரு ரட்சிப்பை கொண்டு வரப்போகிறது. ஒரு மனம் திரும்புதலை கேற்ற கனி கொடுக்கிற வாழ்க்கைகளாய் கடந்து செல்ல போறாங்கப்பா. இந்த நெருக்கத்துல கூப்பிட்டு அவங்களுடைய சத்தத்தை கேட்டு நீர் பதிலை கொடுக்க போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி இவர்கள் தீங்கை காணாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.